ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல பேர் கேட்ட ஒரு கேள்வி. அதாவது வரக்கூடிய மனைவி எப்படி இருப்பாங்க, உங்கள் ஜாதகப்படி உங்கள் wife எப்படி இருப்பாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே உங்கள் மனைவி இந்த மாதிரி இருப்பாங்க, ஸோ மனைவி வந்ததுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை இந்த மாதிரி போகும் அப்படின்னு சொல்கிறது ஜாதக அடிப்படையில் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பார்த்து சொல்கிறது. ஆனால் நமக்கு இப்போ பொதுவான வீடியோ போடும்போது அவ்வளோ டீட்டெயிலாக போட முடியாது. ஆனாலும் பொதுவான வீடியோவில் எல்லாருக்குமே யூஸ் ஆகிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லலாம். அது எப்படின்னா, எல்லா ஜாதகத்துலேயும் ஒரு ஆண் ஜாதகத்தில் தன்னுடைய மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா சுக்கிரன். வெறும் அந்த சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்றத மட்டும் வச்சு சொல்லலாம். வரக்கூடிய மனைவி எந்த லெவலுக்கு இருப்பாங்க, அவங்களுடைய குணங்கள் எப்படி, ஸோ அதெல்லாம் வந்து ஒரு லெவலுக்கு சொல்லலாம். ஆனால் இதை விட இன்னும் அக்யூரேட்டாக சொல்லணும்னா உங்கள் ஜாதக அடிப்படையில் மற்ற கிரகங்கள் அதெல்லாம் வச்சு தான் பார்த்து சொல்ல முடியும். ஆனால் எல்லாருக்கும் பொதுவாக யூஸ் ஆகணும்னு சொல்லிட்டு வெறும் நட்சத்திரத்தை மட்டும் வச்சு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இதுக்கு என்ன பண்ண தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்கள் ஜாதக நோட்டு இருந்தால் அதை எடுங்க. அந்த ஜாதக நோட்டில் நவ கிரகங்கள் ஒவ்வொரு கிரகமும் போட்டு என்னென்ன நட்சத்திரத்தில் அந்த கிரகம் இருக்குது அப்படின்னு வந்து ஜாதக நோட்டில் இருக்கும். இல்லை நீங்கள் ஆன்லைன்லேயே போட்டு பார்த்தீங்கன்னா கூட உங்கள் date of birth, time of birth, place of birth போட்டு ஏதாவது ஆன்லைனில் வெப்சைட்டில் ஃப்ரீ வெப்சைட்டே நிறைய இருக்குது, எதுலையாவது போட்டிங்கன்னா கூட உங்களுடைய ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகம் என்னென்ன நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னு வரும். அதில் சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் வருது அதை மட்டும் பார்த்தாலே போதும். ஸோ அதை மட்டும் பார்த்தாலே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியும். அதாவது சுக்கிரன் வந்து அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய கருத்து வேறுபாடுகளோடு தான் போயிட்டு இருக்கும். ஏன்னா இது மூணுமே கேதுவோட நட்சத்திரம். கேது வந்து ஆன்மீக கிரகம், மோட்சக்காரகன்னு சொல்லுவோம். லௌகீக வாழ்க்கைக்கும் கேதுக்கும் சம்மந்தமே இல்லை, அப்படியே ஆப்போசிட். ஸோ அதனால் வரக்கூடிய மனைவி வந்து நீங்கள் எதிர்பார்த்தாம, எல்லாருக்கும் ஒரு கற்பனை இருக்கும்ல, நம்மளுடைய wife வந்தால் இந்த மாதிரி நடந்துப்பாங்க, இந்த மாதிரி பேசுவாங்க, இந்த மாதிரி இருப்பாங்க, அப்படி இப்படின்னு. உங்கள் எதிர்பார்ப்புக்கு நேர் மாறாதான் மனைவி அமைவாங்க. ஸோ அதனால் எப்படி இருக்கும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் வரதான் செய்யும்.
அது மட்டும் இல்லாமல் கேது வந்து பிரிவுக்கு உண்டான கிரகம். ஸோ இந்த நட்சத்திரத்தில் இந்த அஸ்வினி மகம் மூலத்தில் சுக்கிரன் இருந்துட்டாலே ஏதோ ஒரு விதத்தில் மனைவியை விட்டு பிரியறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. பிரிவுனா விவாகரத்து மட்டும் கிடையாது. சில பேர் எக்ஸ்ட்ரீம் கேசஸில் விவாகரத்து ஆகும். ஆனால் இது எல்லாருக்கும் இதில் இருந்தால் விவாகரத்து ஆகும் அப்படின்னு கிடையாது. சில பேர் வந்து சண்டை போட்டு அப்பப்போ அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ கொஞ்ச நாள் வந்து அம்மா வீட்டில் இருந்துட்டு அப்புறமேட்டு தான் திரும்பி வருவாங்க. அந்த மாதிரி சில விஷயம். சில பேருக்கு எப்படின்னா wife ஒரு ஊரில் வேலை பார்ப்பாங்க, இவர் ஒரு ஊரில் வேலை பார்ப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் கல்யாணம் ஆனால் கூட தனித்தனியாக வாழ்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் பிரிவை கொடுக்காம போகாது இந்த நட்சத்திரங்கள். அதே மாதிரி மனைவியோட வந்து கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் வரதான் செய்யும். அதாவது உங்கள் wife ஐ பற்றி வெளியில் யாருக்கிட்ட கேட்டாலும் அவங்களா ரொம்ப நல்லவங்க, ரொம்ப தங்கமானவங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட எப்பயுமே கருத்து மோதல்கள், கருத்து வேறுபாடு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கேது வந்து பிரிக்கக்கூடிய கிரகம். ஸோ எந்த விஷயத்தில் கேது சம்மந்தம் இருக்கோ அதில் விட்டு நம்ம பிரிய வச்சிடும். ஸோ இது சுக்கிரன்றது மனைவி. ஸோ மனைவி வந்து அந்த கேது சாரத்தில் இருக்கிறதுனால மனைவியோட ஏதோ ஒரு விஷயத்தால் நம்மளுக்கு முழுசாக ஒட்டுதலே வராது. ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இவங்களுடைய மேரேஜ் லைஃபு போகும். அடுத்தது பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா இது மூணுமே சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஸோ தன்னுடைய சுய நட்சத்திரம் சுயசாரத்திலே இருக்கிறதுனால பொதுவாகவே இந்த மாதிரி ஆளுங்களுக்கு அவங்க எதிர்பார்ப்புக்கு கரெக்டான ஈக்குவலான மனைவி அமைவாங்க. நல்லா அழகான மனைவி, நல்லா படித்தவங்க, அதே மாதிரி நல்லா விட்டு கொடுத்து ஒரு லெவலுக்கு போகக்கூடியவங்க. ஸோ எல்லாம் உண்டு. அதே மாதிரி சில பேருக்கு கல்யாணம் ஆன உடனே லைஃப்பில் வந்து பெரிய டேர்னிங் பாயிண்ட்டு. மேரேஜ் ஆனதுக்கப்புறமேட்டு தான் எனக்கு வேலையே அமைஞ்சுது, அதுக்கப்புறமேட்டு தான் நான் பிஸ்னஸ் பண்ணேன், அதுக்கப்புறமேட்டு தான் நான் ஃபாரினில் போய் செட்டில் டவுன் ஆனேன், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவங்க எல்லாருமே இந்த கேட்டகரி தான். அதாவது சுக்கிரன் வந்து பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் பண்ணதுக்கப்புறமேட்டு தான் லைஃப்பில் வந்து பெரிய மாற்றம், ஃபினான்ஷியலி கெயின் ஆவாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். அது வரைக்கும் சுமாரான ஜாபில் போயிட்டு இருந்தவங்கெல்லாம் நல்ல உத்தியோகம் அமைஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி கல்யாணம் பண்ணாலே ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டு. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் செட்டில் டவுன் ஆகுறது அப்படின்னா அது கரெக்டாக இந்த நட்சத்திரக்காரங்க தான். ஸோ இந்த சுக்கிரன் வந்து இந்த நட்சத்திரத்தை இருந்தாலே நீங்கள் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டீங்கனாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் நல்லா சம்பாதிக்க ஆரம்பித்து செட்டில் டவுன் ஆயிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி இவங்களுடைய திருமண வாழ்க்கை உண்டு.
அதுக்கு அடுத்தது கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்களில் சுக்கிரன் இருக்கிறவங்க அவங்களுடைய மனைவி பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஆள். எதை எடுத்தாலும் மூஞ்சல் அடித்த மாதிரி சொல்லிடுவாங்க. யார் கூட எப்படி பேசணும், எப்படி பழகணும் அந்த பக்குவம் கிடையாது. ஸோ அதனால் என்ன, எப்போ பார்த்தாலும் ஃபேமிலியில் இருக்கிறவங்க, என் ஹஸ்பண்டோட ஃபேமிலி சேர்ந்தவங்க, இவங்க கூடெல்லாம் ஒய்ஃபுக்கு எப்பயுமே கருத்து வேறுபாடுகள், கொஞ்சம் சண்டை அதெல்லாம் வரதான் செய்யும். அதே மாதிரி wife வந்து ரொம்ப ஆளுமை திறன் அதிகம் உடையவங்களாக இருப்பாங்க, ரொம்ப டாமினேட்டிவ் டைப்பாக இருப்பாங்க. ஸோ அதனால் என்னென்னா சில பேர் அதை அட்ஜஸ்ட் பண்ண முடியும். சில ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா சரி wife சொல்லிட்டாங்க கேட்டுக்கலாம் அப்படின்னு விட்ருவாங்க. சில பேருக்கு வந்து அது ஒத்து வராது. நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும் அப்படின்னு ஹஸ்பண்டும் சொல்ல ஆரம்பித்தாருன்னா அப்போ தான் அங்கே சண்டையே. ஸோ சில கேசஸ் வந்து ரொம்ப சண்டை போட்டு பிரிவுக்கு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஹஸ்பண்ட் எப்பயுமே என்ன நினைப்பாருன்னா, wife நம்ம எப்பயுமே டாமினேட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்றது ஹஸ்பண்ட் வந்து அந்த மேரேஜ் லைஃப்பில் ஒரு குறையாகவே இருக்கும். என்ன எதுக்கு எடுத்தாலும் இவ சொல்கிறதே நம்ம கேட்டாகணுமா அப்படின்ற மாதிரியான ஒரு டைப்பு. ஏன்னா அவங்களும் அந்த மாதிரி தான் டாமினேட்டிவாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும். ஆனால் மனைவி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவரை தெரியறதை விட இவர் மனைவியை தான் ஊர் உலகத்துக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஏதோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு ஏதோ ஃபங்க்ஷன் எங்கேயோ போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இவரை கூட யாருக்கும் தெரியாது, இவங்க மனைவியே எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த மாதிரி இவரை வந்து ஓவர் ஷேடோ, அதாவது ஹைட் பண்ணிடுவாங்க. ஸோ இவரை விட அவங்களுடைய உயரம் வந்து அதிகமாகிடும். ஸோ எல்லா விதத்துலையும் ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது அது ஒரு விதத்தில் நல்லது தான். ஸோ ஒரு விதத்தில் நல்லது, ஆனால் எல்லாராலையும் அதை அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, அது ஒன்று தான். அது மட்டும் இல்லாமல் மனைவி பார்த்திங்கன்னா ரொம்ப டென்ஷன் பார்ட்டி, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஓவராக டென்ஷன் ஆவாங்க. அவங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு குழப்பத்திலே இருப்பார் இவர் எப்பயுமே. இதை சொல்லலாமா, இப்போ சொல்லலாமா, வேண்டாமா, மறைச்சிடலாமா அப்படின்ற மாதிரி குழப்பத்திலே எப்பயுமே இருப்பார். ஸோ அந்த மாதிரி எதை சொன்னாலும் டக்குன்னு வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக எதுவாக இருந்தாலும் சொல்லிவிடுவாங்க. அதே நேரத்தில் டக்கு டக்குன்னு கோபமாக வரும். ஸோ அந்த மாதிரியான நேச்சர். ஸோ அது அந்த மாதிரி. அதுக்கு அடுத்தது ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரக்காரங்கள், அதாவது இந்த சுக்கிரன் இந்த நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா அவங்களுடைய மனைவி எப்படி? ரொம்ப அமைதியான மனைவி, ரொம்ப எமோஷ்னல் அட்டாச்மெண்ட் அதிகமாக இருக்கும். எது ஒத்து வருதோ இல்லையோ எமோஷ்னலி நல்ல பாண்டிங் இருக்கும், கனெக்ட் ஆவாங்க.
அம்மாவை மாதிரி நல்லா பார்த்துப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்கள்ல, எனக்கு அம்மாவுக்கு அப்புறமேட்டு எல்லாமே என் wife தாங்க, எங்கள் அம்மா கூட என்னை அந்த லெவலுக்கு பார்த்ததில்ல, என் wife அந்த மாதிரி வந்து என்னை நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் இந்த கேட்டகரி தான். சுக்கிரன் வந்து ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் இருந்துட்டாலே மனைவி வந்து அம்மாவை மாதிரி நல்லா கேர் எடுத்து பார்த்துப்பாங்க. ரொம்ப எமோஷ்னலான இதுவெல்லாம் இருக்கும், அட்டாச்மெண்ட் இருக்கும். மனைவி வந்து அழகானவங்களாக இருப்பாங்க. ஸோ இதில் வந்து நல்லா யாருக்கு வந்து அழகான மனைவி அமைவாங்க அப்படின்னா மோஸ்ட்லி உங்களுக்கு நல்லா அழகான மனைவியாக அமையிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதிரியான மேரேஜ் லைஃபு இவங்களுக்கு ஒரு லெவலுக்கு ஸ்மூத்தாகவே போகும். அதில் குறைன்னு பெருசாக சொல்கிற மாதிரி எதுவும் வராது, நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தது மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா அவங்களுடைய மனைவி எப்படி? ரொம்ப கோவக்காரங்க. மற்றவங்கள எல்லாரை விட இவங்க தான் கோபம் கொஞ்சம் அதிகமாகவே வரும். கொஞ்சம் ஷார்ட் டெம்பரு, சண்டை போடுறதுக்கு எப்பயுமே ரெடியாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு டாபிக் வந்து இவர் பேசிட்டாரு அப்படின்னா உடனே சண்டையை ஆரம்பிச்சிருவாங்க. இவர் வந்து ஏதாவது அவங்க பேசின விஷயத்துக்கு ஏதாவது இவர் ஆப்போசிட்டாக சொல்கிறாரு அப்படின்னாலே அன்றைக்கி சண்டை தான். ஸோ அந்த மாதிரி சண்டை போடுறதுக்கு எப்பயுமே ரெடியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா யார் wife யார் ஹஸ்பண்டுன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா மோஸ்ட்லி இவர் தான் பல நேரங்களில் wife ஆக இருப்பார். ஹஸ்பண்ட் மாதிரி அவங்க தான் எல்லா விஷயத்துலையும் ஆளுமை செலுத்துவாங்க, டாமினேட்டிங்காக அவங்க தான் இருப்பாங்க. எல்லா முடிவுகளும் பார்த்திங்கன்னா அவங்க தான் எடுத்தாகணும். ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு விஷயத்தை வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அது எல்லாரும் ஒரு மாதிரி கிடையாது இல்லையா? ஸோ இவங்க wife வந்து பார்த்திங்கன்னா எதுவாக இருந்தாலும் நான் சொல்கிறது தான் நீ கேட்டாகணும், நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நேச்சர் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி அவங்க முகத்தை நீங்கள் பார்த்த உடனே தெரிகிற மாதிரி ஏதாவது வெட்டுக்காயம், தழும்பு இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி அவங்களுக்கு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா டென்டல் இஷ்யூஸு, பல்லு கொஞ்சம் உடஞ்சது, சொத்த பல், இல்லை பல் அப்பப்போ டென்டல் இஷ்யூஸ் வர்றது, இல்லை பல் அலைன்மெண்ட் சரி இல்லாமல் கிளிப் ஏதாவது மாட்டினது, இந்த மாதிரி விஷயங்கள் கூட இவங்களுடைய மனைவிக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் ஹஸ்பண்டை விட்டு கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி மனைவி அமையிறது ஒரு விதத்தில் நல்லது. என்னென்னா லைஃப்பில் என்ன மாதிரியான டஃப்பான சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, நீ எதுக்கு இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணுற, பார்த்துக்கலாம் அப்படி இப்படின்னு தைரியம் சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த மோட்டிவேஷனலாக இருப்பாங்க. லைஃப்பில் என்ன மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் அதுலேருந்து எப்படி போராடி வரணும் அப்படின்றது உங்கள் மனைவி கிட்ட பார்த்து தான் கற்றுக்கணும். ஸோ அந்த மாதிரி அந்த கடைசி நேரத்தில் கூட அந்த ஃபைட்டிங் நேச்சர் இருக்கும். அது எப்படின்னா போர் வீரன் எப்படி இருப்பாங்க? கடைசி நேரத்தில் போரில் வந்து சண்டை போட்டு இருக்கிறவங்க, நாட்டுக்காக சண்டை போடுறவங்க, தன்னுடைய உயிரையும் மதிக்காமல் கடைசி வரைக்கும் வெற்றியை நோக்கி தான் பயணிப்பாங்க. கையில் அடிபடலாம், காலில் அடிபடலாம், உடம்புல வந்து எதாவது வெட்டுக்காயம் வரலாம், எதுவாக இருந்தாலும் சரி, நான் வந்தது எதுக்கு? போராடுறதுக்கு, ஜெயிக்கிறதுக்கு. கடைசி வரைக்கும் அந்த நபர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அதுக்கு தான் முயற்சி எடுப்பார். ஸோ அதே மாதிரி தான் இவங்க மனைவி வந்து கடைசி வரைக்கும் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்துக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க, போராடுவாங்க, முடிஞ்ச அளவுக்கு போராடி வெற்றி அடைவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல கெப்பாசிட்டியில் இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி மனைவி அமையிறது ஒரு விதத்தில் நல்லது தான். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி போகும். அடுத்தது திருவாதிரை, சுவாதி, சதயம். இது மூணுமே ராகுவுடைய நட்சத்திரம். திருவாதிரை, சுவாதி, சதயம். ஸோ இதில் சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய மனைவி எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்களுடைய மனைவியும் நல்ல அழகானவங்களாகவே இருப்பாங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா இந்த கல்யாணம் பண்ண உடனே லைஃப் வந்து ஒரே நைட்டில் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஒரே இதுவில் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறமேட்டு அவர் லைஃபே வேறு லெவலில் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது எல்லாமே இந்த கேட்டகரி. கல்யாணம் ஆகிற வரைக்கும் ஒன்றுமே இருக்காது, சரியாக வேலை வெட்டி இருக்காது, டீ கடையில் உட்காந்துட்டு இருப்பார். டீ கடையில் உட்காந்து யாராவது டீ வாங்கி கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற ரேஞ்சில் இருக்கும் சுச்சுவேஷன். கல்யாணம் ஆனதுக்கப்புறமேட்டு வருஷம் போக போக படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அவங்கள கல்யாணம் அதுக்கு முன்னாடி வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தவர் கல்யாணம் பண்ணி wife மூலிமா மனைவி வந்ததுக்கப்புறமேட்டு நல்ல சொத்து சுகங்கள் ஏறும். பெருசாக வீடு வாங்குவார், பங்களாலாம் வாங்குவார், மாடி வீடு வாங்குவார். இந்த மாதிரி வந்து ஃபினான்ஷியலி நல்லா செட்டில் டவுன் ஆயிடுவார். ஸோ இது வந்து மனைவி வந்ததுக்கப்புறமேட்டு இவருக்கு அபரிவிதமான வளர்ச்சியை கொடுத்துரும். ஸோ அதில் எந்த விதத்துலையும் சந்தேகம் வேண்டாம். ஸோ மனைவி வந்ததுக்கப்புறமேட்டு லைஃபே சேஞ்ச் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அது இவங்களுக்கு சொல்லலாம். மனைவி எப்படி இருப்பாங்க அப்படின்னா கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ராகுவோட நட்சத்திரம் இல்லை, பிடிவாத குணம் அதிகமாகவே இருக்கும். ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிச்சதுன்னா அதுதான் பண்ணியாகணும், பிடிக்கலைன்னா அதை பண்ணவே கூடாது. இதுதான் அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயம் அவங்க பார்க்குறதா இருந்தாலும் பிளாக் ஆர் ஒயிட் ரிலேஷன்ஷிப் தான். எப்படின்னா ஒருத்தர் பிடிச்சதுன்னா ரொம்ப பிடிக்கும், பிடிக்கலனா சுத்தமாக பிடிக்காது, அந்த மாதிரி நேச்சர். ஸோ அதே மாதிரி தான் பிடிவாத குணங்களும் அதிகம் இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் எப்பயுமே அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஆசைகள் அதிகமாக இருக்கும். ஆசைகள் அதிகம்னா இப்போ ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 2 BHKல வீடு வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன இது வெறும் 2 BHK தானே, 3 BHKல இன்னொன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி 3 BHK வாங்கிட்டீங்க, 3 BHK தானே, அடுத்த 4 BHK இன்னொரு வீடு வாங்கணும் அப்படின்னுவாங்க. சரி 4 BHKவும் வாங்கியாச்சு அப்படின்னாலும் இதுவும் சரியாக இல்லை, இன்னும் லக்ஸரி வில்லா மாதிரி ஏதாவது வாங்கணும் அப்படின்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய ஆசைகளை பூர்த்தி பண்ணவே முடியாது. நீங்கள் எதை எடுத்து கொடுத்தாலும் அதுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் எல்லா விஷயங்கள்லையும். ஸோ அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க வயசானவங்களை, அதே மாதிரி உடம்பு சரியில்லாதவங்கள நல்லா பார்த்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான தன்மையெல்லாம் உங்கள் மனைவி கிட்ட கண்டிப்பாக உண்டு. ஸோ அதெல்லாம் எதிர்பார்க்கலாம். அடுத்தது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் சுக்கிரன் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அவருடைய மனைவி எப்படி? 100% கோல்டுன்னு சொல்லலாம். கேரக்டர் வைஸ் குறைய சொல்ல முடியாதுங்க. ரொம்ப நல்லவங்க. அதாவது எல்லார் வீட்லேயும் யாராவது ஒருத்தராவது இந்த மாதிரி இருப்பாங்க. அந்த ஆளாக ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப தங்கமான ஆள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதெல்லாம் எங்கள் wife தான். ஸோ கேரக்டர் வைஸ் எந்த குறையும் சொல்ல முடியாது. ரொம்ப சாந்தமானவங்க, அமைதியானவங்க, ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும். கோயில் குளம்னு சுற்றிட்டு இருப்பாங்க. கோயில் குளம்னு அந்த லெவலுக்கு ஓவராக ஸ்பிரிச்சுவலாக இல்லைன்னா கூட வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுவாங்க, தெளிவாக பண்ணுவாங்க. ஸோ யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஹஸ்பண்டோட ஃபேமிலி மெம்பர்ஸு அவங்களோட அம்மா அப்பா கிட்டே எப்படி நடந்துக்கணும், சிஸ்டர்ஸ் கூட எப்படி நடந்துக்கணும், அந்த பக்குவம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ இது வந்து நல்ல விஷயம். மனைவி வந்ததுக்கப்புறமேட்டு இவருடைய வாழ்க்கையிலையும் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக இவருடைய கேரக்டரே சேஞ்ச் ஆகும். இவர் முன்னாடி வந்து ஒரு ரஃப் அண்ட் டஃப்பான கேரக்டராக இருந்தால் கூட கல்யாணம் ஆனதுக்கப்புறமேட்டு இவரும் வந்து ரொம்பவே வந்து பக்குவம் அடைஞ்சிருவார். ரொம்ப தெளிவாக இருப்பார். எந்த ஒரு விஷயத்துக்கும் மனைவி வந்து கைடன்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு விஷயம் பண்ணுறதுனா நீங்கள் இதை இப்படி பண்ணுங்கள், ஒரு வேளை இப்படி தப்பாச்சுன்னா இதோட கான்சிக்வன்சஸ் இப்படி தான் இருக்கும், ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்கள்லையும் கைட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஹஸ்பண்டு வந்து ஸ்டூடெண்ட் மாதிரியும் wife வந்து டீச்சர் மாதிரியும் இருப்பாங்க. அது எப்படின்னா எல்லா விஷயங்களையும் கைட் பண்ணுவாங்க. லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு நபர் தேவை. எல்லாருக்கும் யாராவது இருப்பாங்க. வீட்டில் சில பேருக்கு வந்து பெரியவங்க இருப்பாங்க, சில பேருக்கு அப்பா இருப்பாங்க, அப்பா எப்பயுமே கைட் பண்ணிட்டுருப்பாங்க. சில பேருக்கு வேறு ஏதாவது ஃப்ரெண்டு யாராவது இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு மனைவியே அந்த மாதிரி தான் எல்லா விஷயங்கள்லையும் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கைட் பண்ணக்கூடியவங்க. ஸோ இவங்க மனைவி கூட இருந்துட்டாலே போதும், லைஃப்பில் இவங்களுக்கு வேறு எந்த குறையும் இல்லை. மனைவி சொல்கிற பேச்சை வந்து பிளைண்டாக ஃபாலோ பண்ணாலே லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி மனைவியும் வந்து பெருசாக அவங்கக்கிட்ட நீங்கள் குறை சொல்கிற மாதிரி ஒன்றுமே இருக்காது.
கல்யாணம் பண்ணியாச்சு, மேரேஜ் லைஃப் சூப்பராக இருக்குது, செட்டில் டவுன் ஆகிட்டேன், நல்ல மனைவி, குறையே சொல்ல முடியாதுங்க என் wife ஐ பற்றி அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் இந்த கேரக்டர். அதே மாதிரி ஆனால் மனைவியுடைய உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வெயிட்டை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா இவங்களுடைய மனைவிக்கு வயசு ஏற ஏற உடம்புல வெயிட் ஏறிட்டே போகும். அதாவது ஒரு 30ல் இருக்கிறத விட 35ல் இன்னும் வெயிட் போட்டிருப்பாங்க. 35 வயசில் இருக்கிறத விட 40 வயசில் இன்னும் வெயிட் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வயசு ஏற ஏற உடம்புல வெயிட் அதிகமாகும். ஸோ வெயிட் அதிகமாச்சுன்னா என்ன அப்படின்னா கடைசி காலத்தில் கால் ரிலேட்டடான இஷ்யூஸு, கடைசி காலத்தில் கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, அதே மாதிரி உடல் பருமன் அதிகமாச்சுனாலே நிறைய இஷ்யூஸ் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அதனால் இவங்க வெயிட்டை மட்டும் கொஞ்சம் ரெகுலராக அதை மட்டும் செக் பண்ணிட்டு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிட்டு ரெகுலராக இருந்தாங்கனாலே போதும், வேறு எந்த குறையும் இல்லை. ஸோ அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த நட்சத்திரங்களில் சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு. அதுக்கு அடுத்தது பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. பூசம், அனுஷம், உத்திரட்டாதியில் சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய மனைவி எப்படி அப்படின்னா, அவங்க மனைவியும் ஒரு லெவலுக்கு பக்குவமானவங்க, ரொம்ப பக்குவமானவங்க. ஆனால் சோம்பேறித்தனமும் அதிகமாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்கல்ல, காலைல டிஃபன் வந்து ஆஃபீஸ்க்கு வரும்போது பக்கத்தில் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்க ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு தான் டிஃபனு. ஏன் wife சமைக்கலை அப்படின்னா wife இன்னும் ஏந்திரிக்கவே இல்லைங்க அப்படின்னு. அதெல்லாம் இவங்க தான். ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் ரொம்ப ஸ்லோவாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு வேலையை இப்போ கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலைல ஒரு வேலையை பண்ண சொன்னீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு துணியை எடுத்து அயன் பண்ணு, நாளைக்கு வெளியில் கிளம்பணும் அப்படின்னு சொன்னோன்னா, காலைல சொன்னோன்னா சாயங்காலம் பண்ணுறேன்னுவாங்க. சரி, சாயங்காலம் வந்து நீ என்னம்மா காலைல பண்ணவே இல்லையா, நாளைக்கு காலைல வெளியில் போகணும், இப்போ சாயங்காலம் பண்ணலாம்ல அப்படின்னா, நாளைக்கு காலைல தானே போகிறீங்க, நாளைக்கு காலைல பண்ணுறேன் அப்படின்ட்டுவாங்க. நாளைக்கு காலைல அடுத்த நாள் காலைல வந்து கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலையாக இருக்கங்க நீங்களே பண்ணுங்க அப்படின்ட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வேலையை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ டிலே பண்ண முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ தட்டி கழிக்க முடியுமோ எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பொதுவாகவே வந்து கொஞ்சம் இந்த சோம்பேறித்தனம், ஸ்லோவாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி சில பேருக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறமேட்டு wife வந்து இவரை விட வயசு பெரியவங்க மாதிரி தெரிவாங்க, மூத்தவங்க மாதிரி தெரிவாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் இவங்க ஏஜ் பார்த்தீங்கன்னா இவங்களை விட சின்ன ஏஜாக இருந்தால் கூட ஹஸ்பண்டுக்கு வந்து 30 வயசு, பொண்ணுக்கு 28 வயசு அப்படின்னா கூட பார்க்கும்போது வந்து பொண்ணு தான் இந்த கொஞ்சம் பெரிய பொண்ணு மாதிரி தெரியுது, அவங்க தான் கொஞ்சம் வயசானவங்க மாதிரி இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அது கொஞ்சம் வருஷத்துலேயே வந்து இவங்க மாறிடுவாங்க அந்த மாதிரி. இல்லை சில பேருக்கு, எல்லாருக்கும் கிடையாது, சில பேருக்கு தன்னை விட வயதில் மூத்த பெண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அமையுது. சில பேர் வந்து ஒரு 6 மாதம் பெரிய பொண்ணு, இல்லை 1-2 வயசு பெரிய பொண்ணை கூட கல்யாணம் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்க.
அதே மாதிரி ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய மனைவி ஈக்குவலாக இருக்க மாட்டாங்க. அதாவது எல்லா விஷயத்துலையும் சில பேர் வந்து பொண்ணு தேடும்போதே ரொம்ப கரெக்டாக பார்ப்பாங்க. பையன் வந்து இது படிச்சிருக்காரு, பொண்ணும் இதே மாதிரி டிகிரி படிச்சிருக்கணும். பையன் வந்து இந்த மாதிரி உத்தியோகத்தில் இருக்கார், பொண்ணும் இதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கணும். பையன் ஃபாரின் போயிட்டார், பொண்ணும் ஃபாரினில் இருக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே கோடு போட்டு தேடிருப்பாங்க. அந்த மாதிரி கோடு போட்டு இவருக்கு கல்யாணம் பண்ணும்போது பொண்ணு தேடிட்டு இருந்தீங்கன்னா பொண்ணு முதல்ல கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஏன்னா இவருக்கு அமையக்கூடிய மனைவி ஏதோ ஒரு விஷயத்தில் தாழ்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. ஒன்று கம்யூனிட்டியாக இருக்கலாம், கம்யூனிட்டியே வேறு கம்யூனிட்டி, இவர் பையன் ஒரு கம்யூனிட்டி, பொண்ணு ஒரு கம்யூனிட்டி, இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கலாம். இல்லை படிப்பு, பையன் லெவலுக்கு பொண்ணு அதிகமாக படிக்காதவங்களாக இருக்கலாம். இல்லை வேலை உத்தியோகம், பையன் வந்து நல்லா சம்பாதிக்கிறவராக இருப்பார், அவங்க wife வந்து அந்த லெவலுக்கு சம்பாத்தியம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது வந்து ஏற்றத்தாழ்வோட, இல்லை அழகு, பையன் ரொம்ப அழகாக இருப்பார், பொண்ணு வந்து ரொம்ப சுமாராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இல்லைன்னா ஒன்று ஏதாவது மிஸ்மேட்ச் பண்ணாதான் முதல்ல இவருக்கு கல்யாணமே சீக்கிரம் நடக்கும். நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் லேட் ஆகுதுங்க லேட் ஆகுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதெல்லாம் இந்த கேட்டகரி தான். ஸோ இந்த மாதிரி பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இதில் சுக்கிரன் வந்துட்டாலே நிறைய பேருக்கு மேரேஜ் வந்து டிலே ஆகுது. காரணம் என்ன அப்படின்னா டிலேக்கு அவங்க தான் காரணம். கரெக்டாக வரக்கூடிய பொண்ணை வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. நான் இப்படி தான் கோடு போட்டு தான் நான் பொண்ணை தேடுவேன் அப்படின்னா தேடிட்டே இருக்க வேண்டியதான். நிறைய பேர் அதில் தான் தப்பு பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டாக பார்த்தீங்கன்னா முடியும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்கள் மனைவி கிட்டேருந்து எதிர்பார்க்கலாம். அடுத்தது ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்களில் சுக்கிரன் இருக்கிறவங்க அவங்களுடைய மனைவி எப்படி அப்படின்னா உண்மையிலேயே இவங்க மனைவி தான் ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. அதாவது மல்டி டேலண்டட்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு நபருக்கு 10 விஷயத்தை பற்றி தெரியும். அவங்கள பற்றி எந்த விஷயத்தை பற்றி எந்த டாப்பிக்கில் கேட்டாலும் சொல்லுவாங்க. சினிமாவை பற்றி பேசினாலும் பேசுவாங்க, ஏதாவது வந்து மியூசிக்கை பற்றி பேசினாலும் பேசுவாங்க, அரசியலை பற்றி பேசினாலும் பேசுவாங்க, ஸ்போர்ட்ஸை பற்றி பேசினாலும் பேசுவாங்க, ஷேர் மார்க்கெட்டை பற்றி பேசினாலும் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எந்த டாபிக் கொடுத்தாலும் டக்குன்னு பேசக்கூடியவங்க. ஸோ அந்த மாதிரினா எல்லா விஷயத்துலேயும் ஞானம் உண்டு, நாலேஜ் அதிகமாக இருக்குது அப்படின்னு. இது நல்ல விஷயம் தானேங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு மதன கோபால யோகம். ஸோ அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மேரேஜ் லைஃப் நல்லாயிருக்கும். அது என்னங்க மதன கோபால யோகம் அப்படின்னா, ஹஸ்பண்டை wife விட்டு கொடுப்பாங்க, wife ஐ ஹஸ்பண்ட் விட்டு கொடுப்பார். ஸோ அதனால் எல்லா நேரங்கள்லையும் அந்த மேரேஜ் லைஃபும் முடிஞ்ச லெவலுக்கு ஸ்மூத்தாகவே போகும். ஸோ சுக்கிரன் இந்த நட்சத்திரங்களில் இருக்கிறவங்களுக்கு மேரேஜ் லைஃபும் நல்லாவே இருக்கும், அதில் பெருசாக குறை கிடையாது. அதே மாதிரி இவங்களுக்கு தான் தன்னை விட வயசில் ரொம்ப இளைய பெண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அமையும்.
பையன் வந்து 30 வயசு, பொண்ணு வந்து 24 வயசு, பொண்ணு 23 வயசு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி இவ்வளோ ஏஜ் டிஃப்ரென்ஸு, பையனை விட பொண்ணு வந்து ஒரு 5 வயசு 6-7 வயசு சின்ன பொண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதெல்லாம் இந்த மாதிரி கேட்டகரியில் தான். சுக்கிரன் ஆயில்யம் கேட்டை ரேவதி இதில் இருந்துட்டால் தான் வயசை விட ரொம்ப சின்ன பொண்ணாக மனைவியாகவே அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. சரி, அப்போ இந்த மாதிரி சின்ன பொண்ணு அமைஞ்சால் நல்ல விஷயம் தானேங்க அப்படின்னா, எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் தான் வந்து அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். ஏன்னா அவங்க அந்த ஸ்டூடெண்ட்டு எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் நடந்துப்பாங்க. ஸோ அந்த பக்குவம் அந்த லெவலுக்கு இருக்காது. எல்லா விஷயங்கள்லையும் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் தான் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே பக்குவம் இருக்காது. ஆனால் லைஃப்பில் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. உங்கள் மேரேஜ் லைஃபு ஸ்மூத்தாகவே இருக்கும். ஸோ அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஸோ இப்படி தாங்க வெறும் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனை வச்சுட்டு உங்களுடைய மனைவி எப்படி, திருமண வாழ்க்கை எப்படி அப்படின்னு சொல்கிறது. இது மட்டும்தானா அப்படின்னா கிடையாது. உங்கள் ஜாதகம் தான் மெயின். ஏன்னா இது சொன்னது எல்லாமே வெறும் சுக்கிரன் இருக்கிற நட்சத்திரம் மட்டும்தான். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்குது, என்ன நிலையில் இருக்குது, ஏழாம் அதிபதி என்ன நிலையில் இருக்குது, உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குது, அதை பார்த்தா தான் உங்கள் மனைவி இதுதான் இப்படி தான் மேரேஜ் லைஃபு அப்படின்னு இன்னும் துல்லியமாக சொல்ல முடியும். ஸோ அதனால் டீட்டெயிலாக இன்னும் பார்க்கணும் அப்படின்னா தாராளம் ஜோதிட கன்சல்டேஷன் எடுக்கலாம். அதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். சரியா? Thank you friends.